பண்பும் பழமையும் நிறைந்த தமிழ் மக்களுக்கு வணக்கம்ங்க. இந்த வீடியோல என்னை பேச வைத்த எம்பெருமான் முருகப்பெருமானுக்கு முதல் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிட்டு வீடியோக்குள்ள போலாங்களா? நீங்களும் என்னுடன் சேர்ந்து இந்த மந்திரத்தை சொல்லிட்டே உங்களால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகாசரணம், ஓம் முருகாசரணம், ஓம் முருகாசரணம். என்னை காக்கும் கந்தா கடம்பா கதிர்வேலா, நீ தான் என்னை நம்பி இந்த வீடியோ பதிவை பார்க்க வந்தவங்களை கூட நின்று காப்பாற்றணும். அவங்க கஷ்டம் நஷ்டம் எல்லாம் விலகி சந்தோஷமா இருக்க நீதான் ஐயா பொறுப்பு. ஜோதிடம் என்னும் மகா கலை மூலம் நாம் இன்று இணைந்துள்ளோம். இந்த கலையில dhanusu ராசி நேயர்களுக்கு என்னெல்லாம் நடக்க போகுது, அவங்க வாழ்க்கை நல்லபடியா மாறுமா மாறாதா, அவங்க பிழைக்க ஒரு வழியாவது இனி இருக்கா என அனைத்து விஷயங்களையும் விலாவரியா பேச போறோங்க. அதற்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனையும் கொடுத்து ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் தேர்ந்தெடுத்து வைங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு பதிவும் உடனே உங்ககிட்ட வந்து சேரும். நம்மளுடைய dhanusu ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க பயங்கரமான புத்திசாலியா இருப்பாங்க. அனுதினமும் ஆண்டவனே துணை என்று வாழக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. எதையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் இவங்க கிட்ட அதிக அளவுல இருக்க போகுதுங்க. இவங்க மத்தவங்க கிட்ட பழகும் போது மத்தவங்க படிச்சவங்களா படிக்காதவங்களா, ஏழையா பணக்காரனா, உயர்ந்தவனா தாழ்ந்தவனா அப்படிங்கிற பாகுபாடு பார்க்க மாட்டாங்க. எல்லார்கிட்டையும் ஒரே மாதிரி தான் பேசுவாங்க, ஒரே மாதிரி தான் பழகுவாங்க. அதனால இவங்களுடைய நட்பு வட்டம் என்பது பெரிய அளவுல இருக்குதுங்க. இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட dhanusu ராசிக்கார அன்பர்களே, எல்லாரும் நலமா இருக்கீங்களா? ஏங்கம்மா நீங்க வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்குறீங்களே, எங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பார்த்தா நாங்க சந்தோஷமா இருக்கிற மாதிரியா தெரியுது, நாங்களே ஒவ்வொரு நாளும் கண்ணீர் சிந்தி வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது புரியுதுங்க. dhanusu ராசிக்காரங்களே, உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் இனி வரக்கூடிய காலங்கள்ல தீர்வு கிடைக்க போகுதுங்க. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற போகுது. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. உங்களுடைய மன குழப்பத்துக்கு தீர்வு கிடைக்க போகுது. பணம் சம்பந்தமான புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகுது. குடும்ப உறவுகள் வலுப்பட போகுது. காதல் விஷயத்துல உங்களுக்கு வெற்றி கிடைக்க போகுது. குடும்பத்துல சந்தோஷம் ஏற்பட போகுது. உங்க கையில பணப்புழக்கம் அதிக அளவுல இருக்க போகுதுங்க. நம்மளுடைய dhanusu ராசிக்காரங்க நேர்மையானவங்க, மென்மையான மனதுடையவங்க, எல்லார் மீதும் நம்பிக்கை கொண்டவங்க. இவங்க உண்மையை நோக்கி பாயும் அம்பு போன்றவங்க, எதையும் தாங்கும் இதயம் கொண்டவங்க. ஒரு முடிவு எடுத்துட்டா அதிலிருந்து பின்வாங்குவது கடினம். ஏன்னா இவர்கள் தீர்க்கமான சிந்தனைக்கு பிறகே முடிவெடுப்பாங்க. சித்தர்கள் dhanusu ராசினை நல்லவர்கள் என்று சொல்றாங்க. இவர்கள் நல்லவர்களாக இருப்பதால் தான் அதிகமாக கஷ்டப்பட்டு வாழ்ந்துட்டு இருக்காங்க. dhanusu ராசினர் படும் கஷ்டம் அம்பை பின்னோக்கி இழுப்பது போன்றதுங்க. ஒவ்வொரு கஷ்டமும் துன்பமும் அவர்களை முன்னுக்கு கொண்டு செல்லும், உயர்த்தும். அவர்கள் படும் கஷ்டம் தண்டனை அல்ல, அது அம்பை உயர்த்தும் தெய்வீக பயிற்சிங்க. மற்றவர்களால் காயப்படுத்தப்பட்டாலும் நம்பிக்கை துரோகம் செய்தாலும் அவர்கள் நேர்மையாக இருக்கவும் மற்றவர்களுக்கு நல்லது செய்யவும் முயற்சி செய்கிறாங்க. dhanusu ராசிக்காரங்க தப்பை மன்னிப்பாங்க, ஆனால் பொய்யை மன்னிக்க மாட்டாங்க. அவர்கள் உதவி என்று கேட்டு வந்தால் உயிரையும் கொடுக்க தயங்க மாட்டாங்க. dhanusu ராசிக்காரங்க தேவர்களுக்கு நிகரானவங்க என்று சித்தர்கள் சொல்றாங்க. நல்லவர்களாகிய dhanusu ராசிக்காரங்க கஷ்டப்படும் போது கெட்டவர்கள் சிரிப்பது ஏனென்றால் அவர்களின் கர்ம கணக்கு இன்னும் தீர்க்கப்படவில்லை. அவர்கள் அனுபவிக்கும் சந்தோஷம் தற்காலிகமானது. ஆனால் dhanusu ராசினரின் கஷ்டம் அவர்களுக்கு நிம்மதியை கொடுக்கும். கெட்டவர்கள் கூடிய விரைவில் தங்கள் சுக போகங்களை அனுபவித்து முடித்து கஷ்டப்பட நேரிடும். கடவுளுடைய கணக்கிலிருந்து யாராலையுமே தப்பிக்க முடியாதுங்க. dhanusu ராசிக்காரங்க சிறு வயதிலிருந்தே கஷ்டங்களை அனுபவித்தாலும் இருபத்தி ஆறுல இருந்து முப்பத்தஞ்சு வயதுக்குள்ள வாழ்க்கையில் ஒரு திருப்பு முனை ஏற்படும். அனுபவம் கிடைக்கும், நம்பிக்கை வரும். தொழில் செய்பவர்களால் வெற்றிகள் கிடைக்கும். முயற்சிகளை வெற்றியை கொடுக்கும். முப்பத்தி ஆறு வயதிலிருந்து நாற்பத்தி எட்டு வயது வரைக்கும் நல்ல உயர்வை காண்பீங்க. பணம் சம்பாதிப்பீங்க. பேரும் புகழும் கிடைக்கும். dhanusu ராசி ஆண்கள் நல்ல மனதுடையவர்கள். எல்லாருக்கும் நிம்மதி கொடுக்க நினைப்பாங்க. குடும்ப பொறுப்பை ஏற்று செய்வாங்க. தாய்க்கு அன்பு கொடுப்பாங்க. தைரியசாலியாக இருப்பாங்க. கடின உழைப்பாளியாகவும் இருப்பாங்க. அவர்கள் நம்பிக்கை துரோகத்தை பார்த்திருப்பாங்க. அதனால் கல்லு மாதிரி இருப்பாங்க. ஆனால் அவர்களின் கண்ணீர் தங்கமாக மாறும். dhanusu ராசி பெண்கள் அழகு, அறிவு, சமாதானம், தைரியம் எல்லாமே சேர்ந்தவங்க. அவர்கள் குடும்பத்துக்கு தெய்வ மாதிரி இருப்பாங்க. சம்பாதிக்கிற சக்தி இருக்கும். சிரமத்தை சிரித்து கொண்டே சமாளிப்பாங்க. aanmeegam அவர்களின் ரத்தத்தில் இருக்கும். dhanusu ராசிக்காரங்க நம்பிக்கை இழக்காமல் இருக்க வேண்டும். அவர்கள் யார், எப்படிப்பட்டவர்கள், அவர்களின் பிறவியின் ரகசியம் என்ன, எதெல்லாம் சாதிக்க முடியும் என்பதை உணர வேண்டும். dhanusu ராசி மாணவர்கள் கூர்மையான புத்தி உடையவங்க. போட்டி தேர்வுகளை சிறந்து விளங்குவாங்க. இருபத்தெட்டுல இருந்து முப்பத்தி நான்கு வயதுல வந்து அரசாங்க வேலை கிடைக்க வாய்ப்பு அதிகம். வியாழக்கிழமைகளை குரு வழிபாடு செய்வது முக்கியம். டிராவல் ஏஜென்சி, உணவு தொழில், ரியல் எஸ்டேட், டிஜிட்டல் ஃபைனான்ஸ் போன்றவை சிறப்பான தொழில்களாய் இருக்குங்க. dhanusu ராசிக்காரங்களுக்கு கஷ்டம் தண்டனை இல்லைங்க. அது கடவுள் கொடுக்கும் பரிசு, பயிற்சின்னு எடுத்துக்கலாம். ஒவ்வொரு முயற்சியும் அவர்களை முன்னுக்கு கொண்டு போகும். அவர்கள் நியாயம் பேசுவாங்க. யாருக்கும் தீங்கு நினைக்காத நல்லவர்கள். அவர்கள் படும் கஷ்டம் அவர்களை உச்சத்திற்கு எடுத்து செல்லும், வைரமாக மாத்தும், வாழ்நாள் பிரகாசமாக்கும். அவர்கள் கர்மத்தை சுத்திகரித்து இலக்கை நோக்கி பயணிக்க ஆரம்பித்து விட்டாங்க. சோதனைகள் இல்லாமல் பொற்காலம் இல்லை என்பதை மறந்து விடாதீர்கள். நம்பிக்கையை விடாதீர்கள். நல்லதை கெட்டியாக பிடித்து கொள்ளுங்கள். dhanusu ராசிக்காரங்க தெய்வீக பிறவிகள். களி உலகத்துல நடக்கும் சின்ன பிரச்சனைகளை வைத்து வாழ்க்கையை முடித்து விடாதீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் இந்த காலகட்டம் நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கவங்களா?
பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா, பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதில் யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தான் இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசுல இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க. நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. எந்த நேரத்திலும் தகுதி குறையாமல் செயல்படும் dhanusu ராசினரே, நீங்கள் உயர்ந்த எண்ணங்களை உடையவங்க. இந்த காலகட்டம் பேச்சின் இனிமையான காரியம் கைகூட போகுது. சுப பலன்கள் ஏற்பட போகுது. எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. ஆனாலும் எதிலும் கூடுதல் கவனத்துடன் செயல்படுறது நல்லது. தொழில் வியாபாரம் திருப்தியா நடக்கும். எதிர்பார்த்த பண உதவி உங்களுக்கு கிடைக்கும். வாடிக்கையாளர்களை அனுசரித்து செல்றது நல்லதுங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அலுவலக வேலையை அலைய வேண்டியிருக்கும். அதுக்கான சூழல் உருவாகும். புதிய பொறுப்புகள் சிலருக்கு கிடைக்கலாம். வெளிநாடு முயற்சிப்பவர்களுக்கு அனுகூலம் கிடைக்கும். குடும்பத்துல சகஜ நிலை காணப்படும். உறவினர்கள் மூலம் நல்ல தகவல்கள் வந்து சேரும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த இடைவேளை குறையும். குடும்பத்தினருடன் ஆன்மீக பயணம் செல்லும் நிலை உருவாகும். மற்றவர்கள் ஆலோசனையை கேட்டு உங்களை நாடி வருபவர்கள் நிறைய பேர் இருக்க போறாங்க. உங்கள் குடும்பத்தை விட்டு பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் வந்து சேர போறாங்க. பெண்களுக்கு எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்க போகுது. கூடுதல் கவனத்துடன் செய்யும் காரியங்கள் சாதகமான பலன்களை தரும். உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல சொர்க்கமா மாறப்போகுது. அரசியல்வாதிகள் கட்சி தலைமையின் ஆணையை மீறி தனி கவனம் கொடுக்க வேண்டும். தொகுதி மக்களிடம் நெருங்கி பழகிறது அவசியம்ங்க. கலைத்துறையினர்களுக்கு வெளிநாட்டு புது நிறுவனங்கள் உங்களுக்கு வாய்ப்பளிக்கும். அயராத உழைப்பால சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீங்க. மாணவர்களுக்கு மற்றவர்களை அனுசரித்து செல்வது நல்லது. கல்வியில திருப்தி உண்டாகும். உங்க வாழ்க்கையில நல்லதெல்லாம் அடுக்கடுக்கா நடப்போ நடக்க போகுது. கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. dhanusu ராசிக்காரங்களே, உங்களுடைய எண்ணம் போல் உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. அடுத்ததான் நம்மளுடைய dhanusu ராசி இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரங்களுக்கும் இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்மளுடைய dhanusu ராசி இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் மூல நட்சத்திரம். உங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த காலகட்டத்தில் தொழில் வியாபாரத்திலிருந்து வந்த பின்தங்கிய நிலை மாறப்போகுது. எதிர்பார்த்த ஆர்டர்கள் வந்து சேரப்போகுது. வியாபார போட்டிகள் தடை தாமதங்கள் நீங்க போகுது. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் சாமர்த்தியமாக செயல்பட்டு மேல் அதிகாரிகளின் பாராட்டுகளை பெற போறீங்க. பிடித்தமான இடத்திற்கு வேலை மாற்றம் உண்டாக போகுது. சக ஊழியர்கள் நட்புடன் பழக போறாங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் நடக்க போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. அடுத்ததான் நம்மளுடைய dhanusu ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் பூராட நட்சத்திரம். உங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த காலகட்டத்துல எவரும் அவசரப்பட்டு எந்த ஒரு வாக்கையும் யாருக்குமே கொடுக்க வேண்டாம்ங்க. உங்களுக்கு கீழ் வேலை செய்பவர்கள் உங்கள் சொல்லுக்கு கட்டுப்படுவாங்க.
பெரிய எதிர்பார்ப்புகள் கைகூடும். அரசாங்க வழியில சலுகைகள் உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்துல குதூகலம் நிறையும். குடும்பத்துல அமைதி குறைவது போல் தோன்றும். சகோதரர்கள் வகையில ஏதாவது பிரச்சனை தலை தூக்கலாம், கவனம் தேவை. பிள்ளைகள் மூலம் உங்களுக்கு பெருமைகள் கிடைக்க போகுது. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற போகுது. படிச்சு முடிச்சுட்டு வேலை தேடிட்டு இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு படிப்புக்கும் தகுதிக்கும் ஏற்ற மாதிரி வேலையெல்லாம் கிடைக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையில நிம்மதி நிலைச்சிருக்க போகுது. உங்களுடைய உடல்நிலை ஆரோக்கியமா இருக்க போகுதுங்க. அடுத்ததான் நம்முடைய dhanusu ராசி இருக்கக்கூடிய நட்சத்திரம் உத்திராட நட்சத்திரம் ஒன்றாம் பாதம். உங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. விருப்பமான நபரை சந்தித்து மகிழ போறீங்க. கணவன் மனைவிக்கிடையே அன்பு அதிகரிக்க போகுது. வீண் பேச்சுக்களை குறைத்து செயல்ல கவனம் செலுத்துவது நல்லது. பண வரத்து திருப்தியை தரும். கோபத்தை குறைப்பது நல்லது. மாணவர்கள் தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டு கல்வியில முன்னேற்றம் காண போறீங்க. எதிர்ப்புகள் விலக போகுது. உங்களுடைய மன கஷ்டம் தீரப்போகுது. உங்க வாழ்க்கையில இந்த காலகட்டம் மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் என்னன்னு பாத்தீங்கன்னா, உங்க வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய சிவபெருமான் ஆலயத்துக்கு போயிட்டு சிவபெருமான மனதார வணங்கிட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் காணாம போயிடும். உங்களுடைய எண்ணம் போல் உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. குலதெய்வம் எங்கேயோ இருக்குது, என்னமோ இருக்குது அப்படின்லாம் நீங்க நினைக்க வேண்டாம். நீங்க எங்க இருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்டுல தீபம் ஏத்தி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு குலம் காக்கும், குலம் தலைக்கும். முதல்ல குலதெய்வம், அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம், அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வம்ங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றம் இல்லை அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. தினமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவானை நமஸ்காரம் பண்ணுங்க. அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போதும். மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைன்னா கூட பரவாயில்ல, அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திரும். அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேரும். உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீரெல்லாம் கரைஞ்சு போயிருங்க. dhanusu ராசியில் இருக்கக்கூடிய வியாபாரிகளே, உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி அருமையா இருக்க போதுங்க. புதிய பாய்ச்சல் இருக்குங்க. வியாபாரத்துல காட்ட போறீங்க. உங்களின் தனித்தன்மை வெளிப்பட போகுது. வருட பிற்பகுதியில வியாபாரத்தை விரிவுபடுத்த வங்கி கடன் உதவி கிடைக்க போகுது. புதிய வாடிக்கையாளர்கள் உங்களுக்கு கிடைக்க போறாங்க. ரியல் எஸ்டேட், உணவு விடுதி, வாகன உதிரி பாகங்கள் மூலமா உங்களுக்கு லாபம் கிடைக்க போகுது. கூட்டு தொழில உங்களுக்கு நிறைய லாபம் கிடைக்க போகுதுங்க. நீங்க சின்னதா பெட்டி கடை வச்சிருந்தாலும் சரிங்க, பெரிய டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் வச்சிருந்தாலும் சரிங்க, நீங்க எந்த தொழில் பண்ணாலும் சரி, நீங்க எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு லாபம் கிடைக்கும். உங்க குடும்பத்துல சந்தோஷம் நிலைச்சிருக்குங்க. பழைய பங்குதாரர்களின் ஆலோசனைகளையும் கேட்டு நடந்துக்கோங்க. அதிகமா மக்கள் கூடும் இடத்திற்கு கடையை மாத்த திட்டமிடுங்க. உங்க குடும்பத்துல சந்தோஷமான நிகழ்ச்சிகள் அடுக்கடுக்கா நடக்கும். உத்தியோகத்துல பணிச்சுமை சற்று குறையும். மேல் அதிகாரிகள் சொந்த விஷயங்களை தலையிடும் அளவுக்கு அவர்கள்கிட்ட நெருக்கம் வேண்டாம். நீங்க எதிர்பார்த்த பதவி உயர்வு, சம்பள உயர்வெல்லாம் கிடைக்க வாய்ப்பு இருக்குங்க. சிலருக்கு அயல்நாட்டு தொடர்புடைய நிறுவனங்கள்ல இருந்து நல்ல வாய்ப்புகள் தேடி வரும். சக ஊழியர்களை பற்றி தலைமை இடத்துல நீங்க புகார் கூற வேண்டாம். அலுவலகத்துல உங்களோட வேலை உண்டு, நீங்க உண்டுன்னு அமைதியா இருந்துக்கோங்க. கணினி துறையில இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த மாதம் பதவி உயர்வு, சம்பள உயர்வெல்லாம் கிடைக்க போகுது. உங்களுக்கு தனியார் துறையாக இருந்தாலும் சரி, அரசாங்க துறையாக இருந்தாலும் சரி, உங்களுடைய பணி நிரந்தர பணியா உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசைகள் இருக்கதாங்க செய்யும். அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க. முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழியை ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சிக்கிட்டே இருக்கணும். உழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறிடும். உங்க வாழ்க்கையில் நீ வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுது. அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்ன பார்த்தீங்கன்னா பதினாறு செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க. பணம் வேணும், பதவி வேணும், புகழ் வேணும், கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தினமும் வாழ்ந்துட்டு இருக்கான். அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துட்டு இருக்கான். ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றது கிடையாது. எந்த ஒரு மனிதனும் போராட்டத்துல தாங்க இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க. dhanusu ராசிக்காரங்களே வேலை மாறணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதை விட சிறந்த வாய்ப்பா இருந்தா மட்டும்தான் நீங்க மாறணுங்க. மேல் அதிகாரிகளிடம் பேசும்போது வார்த்தைகள்ல கவனம் தேவை. மற்றவர்கள் விஷயங்களை தலையிடாம இருக்கிறது நல்லதுங்க. உங்க வாழ்க்கையை உங்களுக்காக வாழ கத்துக்கோங்க. அடுத்தவங்க ஆயிரம் சொல்லதான் செய்வாங்க, அதை கண்டு நீங்க அச்சப்பட வேண்டாம், கஷ்டப்படவும் வேண்டாம். dhanusu ராசிக்காரங்க தடைகள் மற்றும் தாமதங்களை தாண்டி தான் ஒவ்வொரு விஷயத்தையும் அடைய முடியும். தேவையில்லாத பயத்தை மனசுல இருந்து அகற்ற வேண்டும்ங்க. வாழ்க்கை ரீதியான பயம் மற்றும் எதிர்காலத்தை பற்றிய கவலைகளை நீங்க தவிர்க்கணும். சாப்பாட்டு விஷயத்துல மட்டும் உடல் நலத்துல கவனமா இருக்க வேண்டும். சர்க்கரை நோய் மற்றும் சிறுநீரக பிரச்சனை இருந்தா கவனமா பார்த்து கொள்ள வேண்டும். வேலை மாற வேண்டும் என்று நினைத்தா சிறந்த வேலை கிடைச்சா மட்டும் அடுத்த வேலைக்கு போங்க. குரு பகவானுடைய பார்வையிலே இருக்கும் வரை உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் கிடையாதுங்க. தடைகள் மற்றும் தாமதங்கள் அதிகமா இருந்தாலும் போராடி ஒவ்வொன்றையும் கையில பிடிப்பீங்க. இந்த காலகட்டத்தில் தேவையில்லாத பயத்தை நீங்க தூக்கி எறிவது நல்லதுங்க. அப்பதாங்க நீங்க வாழ்க்கையில முன்னேற முடியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மனசுல நினைச்சிட்டு வாழ கத்துக்கோங்க. தொழில் ஸ்தானத்துல சூரிய பகவான் மற்றும் புதன் பகவான் இருக்காருங்க. சனி பகவான் வக்ர பார்வையில இருக்கார். ஆகையால் வேலை செய்யும் இடங்கள்ல மேல் அதிகாரியிடம் பேசும்போது வார்த்தைகள்ல கவனம் தேவைங்க. மற்றவர்கள் விஷயங்களை தலையிடாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. வேலை செய்யும் இடங்கள்ல மறைமுகமான எதிரிகள் இருப்பாங்க. அவங்கள முன்னேற விடாம தடுக்க முயற்சி செய்யலாம். அதை கண்டு நீங்க பயப்பட வேண்டாம், தைரியமா இருங்க. அப்பதாங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனைகளும் தீர்வை கொடுக்குங்க. நீங்க இந்த நிமிஷம் வரைக்கும் உங்களுக்காக வாழ்க்கையை வாழ்றதே கிடையாது. உங்களை சுத்தி இருக்கவங்களுக்கு பயந்து தான் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கீங்க. நம்ம இந்த செயலை செஞ்சா நம்மளை சுத்தி இருக்கவங்க நம்மளை பத்தி தப்பா நினைச்சிருவாங்களோ, இந்த சொல்ல சொன்னா நம்மளை பத்தி அவங்க தப்பா நினைச்சிருவாங்களோ அப்படின்னு அடுத்தவங்களை கண்டு பயந்து பயந்து வாழ்க்கையில எந்த ஒரு செயலையும் செய்யாம ஒரே இடத்துல நீங்க முன்னேறாம நின்றுட்டு இருக்கீங்க. இனி வரக்கூடிய காலங்கள்லையாவது யாரை கண்டும் அச்சப்படாம கடவுளை கண்டு மட்டும் பயந்தா மட்டும் போதுங்க. வேற யாரை கண்டும் நீங்க பயப்பட வேண்டாம். கடவுள் இந்த உலகத்துல உங்களை எதுக்காக படைச்சிருக்கார்? உங்களுக்காக நீங்க வாழணும் அப்படிங்கறதுக்காக தான் படைச்சிருக்கார். உறவுகளுக்காகவும் நண்பர்களுக்காகவும் உங்களுடைய வாழ்க்கையை நீங்க தியாகம் பண்றது நியாயம் கிடையாதுங்க. உங்களுக்காக உங்க வாழ்க்கையை வாழ கத்துக்கோங்க. வாழ்ற வாழ்க்கை ஒரு முறை தான். அந்த வாழ்க்கையை உங்களுக்காக வாழ கத்துக்கோங்க. dhanusu ராசிக்காரங்களே, உங்களுக்கு இந்த காலகட்டம் அற்புதமான அருமையான காலகட்டமா இருக்க போகுது. சனி பகவானுடைய ஆட்சி காலம் அதிகமா இருக்கிறதுனால விஷ்ணு பகவானை வழிபாடு செய்யறதுனால சனி தோஷம் குறையும். குரு பகவானுடைய ஆதிக்கம் உங்களுடைய உங்களுக்கு சின்ன தடைகள் வந்தாலும் விஷ்ணு பகவானை வழிபாடு செய்யுங்க. எல்லா தடைகளும் காணல் நீராக மறைஞ்சு போயிடும். அது எல்லாமே நீங்கள் சுலபமாக கடந்து வர முடியும். நிச்சயமாக பண விஷயத்துலையும் சரிங்க, கடன் கொடுக்கறது வாங்குறது இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு தவிர்ப்பது நல்லதுங்க. அணு தினமும் விஷ்ணு பகவானை வழிபாடு செய்யுங்க. உங்கள் வாழ்க்கையில் நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். வரக்கூடிய வாய்ப்புகளை கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். வாழ்க வளமோடு நலமோடு.